Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பா அப்படின்ற ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் 2009 ரிலீஸ் ஆயிருக்கு. இது ஒரு ஹிந்தி மூவி. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பா அப்படின்ற ஒரு வார்த்தை, அதாவது அப்பா அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்துட்டு ஒரு தந்தையாக 12 வருடங்கள் கழித்து மகன் வாயிலிருந்து கேட்குறாரு. ஆனால் அந்த வார்த்தையை கேட்ட அடுத்த நொடியே அவரோட மகனையும் இழக்கிறாரு. அவங்க மகன் இறந்து போகிறாங்க. என்னாச்சு உங்கள் வாழ்க்கையில், ஏன் இத்தனை வருடங்கள் கழித்து இந்த ஒரு வார்த்தையை கேட்க இவருக்கு இத்தனை வருடங்கள் ஆயிடுச்சு, என்ன ஏதுங்கெல்லாம் நம்ம ஸ்டோரிக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். ரொம்பவே ஒரு அமேசிங்கான மூவி, கண்டிப்பாக பாருங்கள். உங்களோட ஃபேவரட் மூவியாக கூட இருக்கலாம். சரி வாங்க, இப்போ டிலே பண்ணாமல் ஸ்டோரிக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓப்பனிங் சீனில் நமக்கு ஒரு ஸ்கூல் காட்டாங்க. அந்த ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்குது. அதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்துட்டு எம்பி அமுல் அப்படின்ற ஒருத்தர் வர்றாரு. அது என்ன இது அப்படின்னா வந்துட்டு சோஷியல் சயின்ஸ் எக்ஸிபிஷன்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு எக்ஸிபிஷன் நடந்துட்டுருக்கு. அவர் வராரு, வந்துட்டு அங்கே இருக்கிற எல்லா டெமோஸையும் பார்த்துட்டு வராரு. எல்லாரும் நிறையா பண்ணியிருக்காங்க, போய் விசாரிக்கிறாரு, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு இருக்கும்போது அவர் ஒரு இதை செலக்ட் பண்ணுறாரு. ஒரு குளோப் ஒயிட் கலரில் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருக்கோம், அதையும் எடுத்து பார்க்குறாரு. பார்த்து முடிச்சுட்டு வராரு, ஸ்டேஜுக்கு வராரு. ஸ்டேஜுக்கு வந்தோடனே எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அவரை பற்றி எல்லாம் இன்ட்ரோ கொடுக்குறாரு பிரின்ஸிபல், ஸ்கூலோட பிரின்ஸிபல் இன்ட்ரோ கொடுத்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணுவார் வின்னர் யார் அப்படின்றது மாதிரி அப்படின்றாரு. நாம வராரு, அவரும் வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. சும்மா ஃபன்னாக ஃபஸ்ட்டு பேசுகிறாரு, பசங்கள்லாம் சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இந்த எக்ஸிபிஷனோட வின்னர் யார் அப்படின்னா வந்துட்டு இதோ இதை செஞ்சவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குளோப் எடுத்து காட்டுறாரு. அது ஏன் அப்படின்னு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாரு. ஜென்ரலாக நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம குழந்தைங்களை பக்கத்து வீட்டு போகக்கூடாது, அவங்க வேறு நம்ம வேறு அப்படின்ற மாதிரி நிறைய பார்ஷியாலிட்டியான விஷயங்களை சொல்லி தான் வளர்த்து கொடுக்குறோம். ஸோ சின்ன வயசுலேருந்தே பார்ஷியாலிட்டி அவங்க மனசில் வளர்த்துற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இவர் பாருங்க, நம்ம எல்லாரும் ஒன்று அப்படின்றத ப்ரூவ் பண்ணுற மாதிரி இந்த குளோப்பை பெயிண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு he is the winner அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதுக்கு இடையிலே வந்துட்டு ரெஸ்ட் ரூமில் யாரோ வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு இருக்க மாதிரி பேண்ட் போட்டுட்டு இருக்க மாதிரிலாம் காட்டுவாங்க. இதை அனௌன்ஸ் பண்ணோன்னே ஆடிட்டோரியமே கிளாப்ஸ் பண்ணுது. அந்த பையனும் என்ட்ரோ ஆகுறாங்க. அவர் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஆரோ அப்படிங்கிறது அவரோட பேர். அவர் உள்ளே வராரு. உள்ளே வந்தோடனே பயங்கரமாக எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க, நீ தான் வின்னர்னு. இவரும் போகிறாரு, ஸ்டேஜ் போகிறாரு, ப்ரைஸ் வாங்க போகிறாரு. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமுல் அப்படியே ஸ்டாக்காக நிற்கிறாரு நம்ம ஆரோ பார்த்துட்டு. ஏன் அப்படின்னா வந்துட்டு நம்ம ஆரோ வந்துட்டு வயதை விட அதிகமான வயதை முதிர்ந்தவராக தோற்றம் தருவார். ஸோ ஷாக்காக நிற்கிறாரு. பட் இவர் ரொம்ப அதாவது அந்த குழந்தைக்கு என்ன அந்த வயசு குழந்தைக்கு என்ன ஒரு ஆட்டிடியூட் இருக்குமோ அந்த ஆட்டிடியூட் தான் இருக்குது. ஸ்டேஜ் ஏறி வராரு. வந்துட்டு அங்கே இருக்க பசங்க கிட்டலாம் இவர் ஒரு மாதிரி ஆக்ஷன் செய்வார் பசங்களுக்குள்ள, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே. அந்த ஆக்ஷன் செஞ்சு காட்ட சொல்கிறாங்க. இவரும் இங்கே கீழே ஸ்டேஜில் நின்றுட்டு கீழே இருக்க பசங்களுக்கு செஞ்சு காட்டுறாரு. இவர் அப்படியே ஷாக்காக நிற்கிறாரு அமுல். அதுக்கப்புறம் காட்டிட்டு அவர்கிட்ட இருக்க ஷீல்டை வந்துட்டு இவங்க நம்ம ஆரோவே வந்துட்டு டப்புன்னு பிடுங்கிட்டு சந்தோஷமாக கீழே இறங்கி போயிடுறாரு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவன் ஒரு மாதிரி ஷாக்காகவே தான் இருக்காரு நம்ம ஆள். அதுக்கப்புறம் காரில் போகையில் எல்லாமே அவருக்கு அவரோட நினப்பாக தான் இருக்கும். ஆரோ பற்றி யோசிச்சிட்டே தான் போயிருப்பார். பிரின்ஸிபல் கிட்ட விசாரிச்சிருப்பாரு. அவர் சொல்லிட்டு இருப்பாரு, அவருக்கு ஆக்சுவலி ஒரு ஜெனட்டிக்கல் டிசார்டர் இருக்குது, ப்ரொஜீரியான்னு சொல்லுவாங்க, அந்த டிசார்டர் இருக்குது, அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவருக்கு நம்ம ஆரோவோட யோசனையாகவே தான் இருக்கும், யோசிச்சுட்டு போகிறாரு. நெக்ஸ்ட் நம்ம ஆரோவோட அம்மாவை காட்டுறாங்க, வித்யா. அவங்க வந்துட்டு ஒரு கைனகாலஜிஸ்ட்டாக இருப்பாங்க. அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஆரோ கிட்ட கேட்குறாங்க, இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னு. ஆரோ சொல்கிறாரு, இன்னைக்கு நடந்த எக்ஸிபிஷனில் நான் தான் வின் பண்ணேன், இதோ பாருமா அப்படின்னு கப்பெல்லாம் காட்டுறாரு. அப்படியா, சூப்பராக இருக்கே, என்ன நீ பண்ண அப்படின்ற மாதிரி. என்ன பண்ணணுமே எனக்கு தெரிலமா, நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ பார்த்தா பிரின்ஸிபல் ரூமில் இந்த குளோப் இருந்தது, அப்புறம் பக்கத்தில் வெறும் ஒயிட் கலர் பெயிண்ட்டு தான் இருந்தது. சரி நான் அதை எடுத்து அடிச்சு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா நான் தான் வின்னர் ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா உடனே வித்யா சிரிச்சுட்டு, அப்போ நீ ஃப்ளூக்கில் தான் ஜெயிச்சிருக்க அப்படின்னு. சேச்சா அப்படிலாம் இல்லைம்மா, நான் வந்துட்டு எனக்குன்னு ஒரு ஐடியா வச்சிருந்தேன், நான் ஒரு கிரியேட்டிவிட்டி வச்சிருந்தேன், அதனால தான் ப்ரைஸ் வாங்கினேன் அப்படின்னு சமாளிப்பார். அப்போ அவங்க பாட்டி சாப்பிட கொண்டு வருவாங்க. சாப்பிட மாட்டேங்கிறேன், அடம் பிடிக்கிறான்னு. அவங்க அம்மா இருந்துட்டு சாப்பிடுப்பா அப்படின்லாம் ரெக்வஸ்ட் பண்ணாங்க. ஆக்சுவலி இவருக்கு இந்த டிசீஸ் இருக்கனால ஒரு காரசாரமாக அப்படிலாம் சாப்பிடக்கூடாது, ரொம்பவே பத்தி சாப்பாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் சாப்பிடணும். ஸோ சாப்பிட சொல்கிறாங்க. இல்லை எனக்கு காரமாக தொட்டுக்கறதுக்கு வந்துட்டு பிக்கல் ஊறுகாய் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் அவர் வேணும்னு ரொம்ப அடம் பிடிக்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இத்தினூண்டு போடுறாங்க. அப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆரோ அதை வாங்கிட்டு அம்மா இந்தா இதை நீ சாப்பிடு அப்படின்றாங்க. ஏன்னா ஆரோக்கு இப்படி இருக்கறனால வித்யாவும் வந்துட்டு அவன் சாப்பிட்ற அதே பத்திய சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க. நீ ஏமா எனக்காக தியாகம் பண்ணுற, நீ நல்லா சாப்பிடுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதை கேட்ட உடனே வித்யாவுக்கு அப்படியே சொல்ல முடியாத ஒரு மாதிரியான ஃபீல் அவங்களுக்கு வருது. கண் கலங்குறாங்க. அப்படியே ஹக் பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க, டிவி பார்த்துட்டு இருக்காங்க. டிவி பார்த்துட்டு இருக்கும்போது ஆரோ ஸ்கூலில் நடந்த ப்ரோக்ராம் போடுவாங்க. அப்போ தான் இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வரும். ஆரோக்கு வந்துட்டு ப்ரைஸ் கொடுத்தது யார் அப்படின்னா வந்துட்டு அமுல் அப்படிங்கிறது தெரிய வரும். அதை பார்த்தோன்னே இவங்க ஒரு ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க. ஆக்சுவலி அமுலும் வித்யாவும் வந்துட்டு காலேஜ் படிக்கும் போதே ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணியிருக்காங்க. இவர் வந்துட்டு பாலிடிக்ஸ் ரிலேட்டடாக படிக்க வந்திருப்பார் போல. இவங்க வந்துட்டு டாக்டர் படிச்சுட்டு இருப்பாங்க. அவர் ரெண்டு பேரும் ஒன்றா பார்க்குறாங்க, பிடிச்சி போகுது, டேட் பண்ணுறாங்க, லிவிங் டுகெதரில் இருக்காங்க. அப்படி இருந்ததோட விளைவாக வந்துட்டு நம்ம வித்யா ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. இந்த விஷயத்தை அமுல் கிட்ட சொல்லும்போது அமுல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை எனக்கு நிறைய ட்ரீம்ஸ் இருக்குது வித்யா, பொலிட்டிக்கலில் நிறையா பாலிடிக்ஸில் நான் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன், சேவை பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கு இப்போ இது தடையாக இருக்கும், ஸோ இப்போதைக்கு இது வேணா, நீ அபார்ட் பண்ணிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் வித்யா வந்துட்டு அதில் உடன்பாடே இல்லை. அவங்க இல்லை கண்டிப்பாக நான் அபார்ட் பண்ண மாட்டேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நான் அபார்ட் பண்ண போகிறது கிடையாது, உனக்கு நான் இனிமேல் டிஸ்டர்பாக இருக்க மாட்டேன், பாய் அப்படின்ற மாதிரி அங்கே பிரேக்கப் பண்ணிட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு வீட்டில் வித்யா அவங்க அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதும் அப்படின்னு இருக்கும் அப்படின்றத. அப்புறம் அமுல் சொன்ன விஷயத்தையும் சொல்கிறாங்க. அவங்க அம்மா அவங்க கிட்ட பேசுகிறாங்க, ஓகே நீ என்ன டிசைட் பண்ணியிருக்க அப்படின்னு. வித்யா இருந்துட்டு இல்லை எனக்கு இதை அபார்ட் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றாங்க. அவங்க அம்மாவுக்கு அவளோட டிசிஷனில் சந்தோஷமாக தான் இருக்கும், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், சப்போர்ட்டிவாக இருக்கேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க வித்யாவை, சப்போர்ட்டாக ஃபுல் சப்போர்ட்டாக இருக்காங்க. வித்யா படிக்கிறாங்க, அவங்க ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணுறாங்க, டாக்டர் பட்டமும் முடிக்கிறாங்க. நம்ம அமுலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பெற்று எடுக்கிறாங்க, சாரி நம்ம ஆரோவையும் பெற்று எடுக்கிறாங்க. ஆரோ பிறந்தோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப ஜாலியாக போயிட்டு இருக்கு அவங்க லைஃப். இடையில இதுக்கிடையில அமுலுக்கு ஃபோன் பண்ணிட்டு உன்னோட தொல்லை விட்டுடுச்சு, உன்னோட தொல்லை முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே அமுல் என்ன நினைப்பாரு அப்படின்னா, ஓகே வித்யா வந்துட்டு அபார்ட் பண்ணிட்டாலாட்டிருக்கு அப்படின்னு நினச்சிருக்காரு. ஸோ அதனால அதுக்கு மேலே அவர் ட்ரை பண்ணியிருந்திருக்க மாட்டார்.
இங்கே இவங்க வளர்த்துட்டு இருக்காங்க, குழந்தைய சந்தோஷமாக வளர்த்துட்டு இருக்காங்க. ஆரோவோட பயங்கரமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. பட் அவர் வளர வளர தான் அவரோட வளர்ச்சியில் ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது. சரின்னு போயிட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணுறாங்க. அப்போ தான் அந்த ஷாக்கிங்கான விஷயத்த சொல்கிறாங்க. ஆக்சுவலி இவருக்கு ஒரு ஜெனட்டிக்கல் டிசார்டர் இருக்குது, ப்ரொஜோரியா அப்படின்ற அந்த ஜெனட்டிக்கல் டிசார்டர் இருக்குது அப்படின்றத சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காமிச்சிட்டு அந்த ஃபோட்டோஸ் காட்டுறாங்க. இது ரொம்பவே ரேர் கேஸு, யாரோ கோடியில் ஒருத்தருக்கு அப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா இந்த டிசீஸு ஜென்ரலாக அவங்க இருக்கிற வயசை விட அதிகமாக தோற்றம் காட்டும். இப்போ அந்த குழந்தைக்கு 4 வயசு அப்படின்னா அதோட அப்பியரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு 16 வயசுக்கான அந்த அப்பியரன்ஸ் எப்படி இருக்கும், ஸோ சீக்கிரமே ஏஜ் ஆகிடுவாங்க அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டிசீஸ் இருக்க குழந்தைகள் வந்துட்டு அப் டு, அதாவது ஒரு 12 இல்லை 16 வயசு வரைக்கும் தான் உயிரோட இருப்பாங்க, அதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு வித்யாவோட தலையில குண்டே இருக்கிறாரு. அதை கேட்டோன்னே வித்யாவுக்கு ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. அப்செட் ஆகிட்டு வெளியே வந்து அழுகுறாங்க. பட் இது எதையுமே வந்துட்டு அவங்க காட்டியிருக்க மாட்டாங்க ஆரோக்கிட்ட. ரொம்ப ஜாலியாக எப்போவுமே கேஷுவலான குழந்தைகிட்ட எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, விளையாடுறாங்க, பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போதே அவங்க அம்மா வருவாங்க, வந்து வித்யாவை கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு அவங்க அந்த ப்ரெசென்ட்லேயே இருக்க மாட்டாங்க இல்லையா, மறுபடியும் வந்து உழுக்குவாங்க. உழுக்குனதுக்கப்புறம் தான் நினைவுக்கு வருவாங்க. சுய நினைவுக்கு வந்துட்டு அப்போ சொல்கிறாங்க, டிவியில் காட்டிட்டு அமுலை காட்டிட்டு இதுதான் வந்து ஆரோவோட அப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே நம்ம ஆரோ ஸ்கூலுக்கு போகிறாரு. அங்கே போய் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு குட்டி பொண்ணு அவர் பின்னாடி வரும். இவர் அந்த பொண்ணை பார்த்தோன்னே பயந்து எந்திரிச்சு ஓடி போயிடுவாரு. போயிட்டு அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டான விஷ்ணு கிட்ட போய் உட்காராரு. அவன் புலம்பிக்கிட்டு இருக்கான், என்னடா அப்படின்னா வந்துட்டு ஆக்சுவலி அவனுக்கு படிப்பே வராது, அது எஸ்பெஷலி மேக்ஸு சுத்தமாக வராது. ஸோ அதனால புலம்பிக்கிட்டு இருக்கான் நம்ம ஆரோ கிட்ட, எவன்டா மேக்ஸை கண்டுபிடிச்சது அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கரமாக புலம்பிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா வெளியே ஒரே கூட்டமாக இருக்கும். ஸ்கூலுக்கு வெளியே பிரின்சிபல் ப்ரெஸ் கூட்டமாக இருக்கும். ப்ரெஸ் பீப்புள்ஸ்லாம் வந்து நின்றுட்டு இருப்பாங்க. பிரின்சிபல் வந்துட்டு கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு இல்லை வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாரு. என்ன இஷ்யூ அப்படின்னா வந்துட்டு நேற்று எம்பி வந்துட்டு இவருக்கு அவார்ட் கொடுத்தது, ஆரோ கொடுத்தது வந்துட்டு வெளியே வந்துருச்சுல. ஸோ ஆரோவோட அப்பியரன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால அதை பற்றி என்கொயரி பண்ணுறக்காக, இன்டர்வியூ பண்ணுறக்காக நிறைய ப்ரெஸ் பீப்புள் வந்துட்டாங்க. அதை தான் இப்போ போயிட்டு இருக்கு. பிரின்சிபல் அவர் ஆஃபீஸ் ரூம் கூட்டு போயிட்டு வித்யாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. வித்யாவும் வர்றாங்க. வந்துட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இஷ்யூ ஆயிடுச்சு அப்படின்றாங்க. சரி ஓகேன்னு எப்படியோ அவர் முகத்தெல்லாம் மூடி காரில் உட்கார வச்சு வித்யா ஒரு வழியாக அவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வந்ததுலேருந்து திட்டிட்டு தான் இருப்பார். இதுக்கெல்லாம் காரணம் அந்த எம்பி, அந்த எம்பியால் தான், அந்த எம்பி யார் என் டிவிலலாம் போட சொன்னது, அவரால் தான் எனக்கு இத்தனை பிரச்சனை அப்படி மாதிரி திட்டிட்டு இருப்பாங்க. அவர் கோவமே குறையாது. வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா மெயிலில், அதாவது கூகுளெல்லாம் சர்ச் பண்ணி எம்பியோட மெயில் ஐடியெல்லாம் கண்டுபிடிச்சி ஐ ஹேட் you அப்படின்னு அவருக்கு மெயிலெலாம் தட்டி விடுவார். அடுத்த நாள் ஸ்கூலுக்கு மறுபடியும் போகிறாரு. அப்போ ஸ்கூலுக்கு வந்துட்டு எம்பி ஃபோன் பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் தெரிஞ்சு ஃபோன் பண்ணி பிரின்சிபல் கூப்பிட்டு சொல்கிறாங்க ஆரோவா. ஆரோவும் பேசுகிறாரு. அமுல் சொல்கிறாரு, ரொம்பவே சாரிப்பா, என்னால் தான் உனக்கு இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியுது, பட் நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல, நான் இப்போ வந்துட்டு சொல்லிட்டேன், இனிமேலும் யாருமே உன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, உன் பெர்மிஷன் இல்லாமல் யாரும் உன்னை நெருங்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இது இல்லாமல் உனக்கு நான் வேறு ஏதாவது செய்யணுமா சொல்லு அப்படின்றாரு. அவர் அப்போ சுற்றி முற்றி பார்ப்பாரு. அந்த பிரின்சிபல் ஆஃபீஸில் வந்து பிரசிடென்ட்டில் அந்த இது ஃபோட்டோ இருக்கும். அதை காமிச்சிட்டு எனக்கு வந்துட்டு அங்கே போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அவ்வளோதானே, ஓகே நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. செம்ம ஹாப்பி ஆயிடுறாரு ஆரோவு. வெளியே வந்துட்டு இந்த மாதிரி போக போகிறேன்னு ரொம்ப சந்தோஷமாக இருப்பார்.
அமுலோட வீட்டை காட்டுறாங்க. அவங்க அப்பாவும் ஆக்சுவலி பாலிடிக்ஸ்லேருந்து ரிட்டையர் ஆனவர் தான். இப்போ அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. ஸ்லம் கிளியரன்ஸ் ப்ராஜெக்ட் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அது என்ன அப்படின்னா வந்துட்டு கவர்மெண்ட் நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்க இல்லையா, அந்த பீப்புளெல்லாம் வந்துட்டு வெக்கேட் பண்ணுங்க, வேற இடத்துல வீடு தரோம் அப்படிங்கிறத வந்துட்டு அவர் ரொம்ப தீவிரமாக இது பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு அவங்க அப்பா சொல்றாரு, நீ இந்த மாதிரி பண்ணுன அப்படின்னா பில்டர்ஸ்க்கு சப்போர்ட்டாக தான் பண்ற அப்படின்ற மாதிரி ஆப்போசிட் பார்ட்டி ஒருத்தர் பேர் சொல்லி சொல்லுவார். அதை அவன் வந்து கேட்பான், அப்போ நீ என்ன பண்ணுவ, நீ அவன்கிட்ட பணம் வாங்கிட்ட பில்டர்ஸ் கிட்ட அப்படின்ற மாதிரிலாம் இவன் பேசுவான் அப்படிங்கிறாரு. அதுக்கு நம்ம அமுல் சொல்றாரு, அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது, நான் நினைச்சது மக்களுக்கு செய்யணும்னு அவ்வளோதான் அப்படின்றாரு. ஆக்சுவலி இவர் அதை தான் யோசிப்பாரு, மக்களுக்காக செய்யணும் அப்படின்றாரு, நேர்மையாக தான் இருக்கணும் அப்படின்றாரு. இப்போ இங்கே நம்ம ஆரோவோட வீட்டை காட்டுறாங்க. ஆரோ வீட்டில் அவங்க பாட்டி வந்து ஒரு ஃபங்க்ஷன், கல்யாண ஃபங்க்ஷனுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ ஆரோ கேட்குறாரு, கல்யாணம்னா என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்படிலாம் சொல்லிட்டு எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க, இதெல்லாம் டைம் வேஸ்ட்டு தான், அது மட்டும் இல்லாமல் ரவுண்ட் ரவுண்டெல்லாம் வந்து சுற்றுறாங்க அப்படின்னா, அப்படி ரவுண்ட் ரவுண்ட் சுற்றுனா தான் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு ஆகும் அப்படின்ற மாதிரி அவங்க பாட்டி அதை அவனுக்கு புரிய வைக்கிறாங்க. அப்போ நீ சுற்றுனியா பாட்டி, அம்மாலாம் ரவுண்ட் ரவுண்ட் சுற்றுனாங்களா, ஐயோ எனக்கான இப்படி ரவுண்ட் ரவுண்ட் சுற்றுனா தலைலாம் மயக்கம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டேனே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா வித்யாவுக்கு வந்துட்டு மேரேஜ் அந்த எதுவுமே இல்லை இல்லையா, ஸோ அதை யோசிச்சு அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நீ சொல்கிற மாதிரி உனக்கு ரவுண்ட் ரவுண்ட் சுற்றினா எப்படி தலை சுற்றுமோ அதே மாதிரி அம்மாக்கும் தலை சுற்றும், ஸோ அவங்க ரவுண்ட் ரவுண்ட் சுற்றலை அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அமுலோட வீட்டில் அமுலோட அப்பா இருந்துட்டு, உனக்கு வயசாயிட்டே இருக்குடா, நீ கல்யாணம் பண்ணுற வழியை பார்க்கலையா, நான் ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன், நீ அதை போய் பார்க்குற வழியை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாரு. பட் அமுல் என்ன சொல்லிடுறாருன்னா, நான் கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டேன், என்னோட லைஃப்பை வந்துட்டு நான் பாலிடிக்ஸுக்குனே தான் இது பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. அவங்க அப்பாவுக்கு அந்த விஷயத்தில் கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும், கோவமாக கிளம்பி போயிடுவார். அப்புறம் உட்காந்துட்டு இவர் மெயில், அவருக்கு வந்து மெயிலாம் செக் பண்ணிட்டு இருக்காரு. அதில் ஆரோ இவர் ஐ ஹேட் யூன்னு அனுப்பிச்சார்ல, அந்த மெயிலை பார்க்குறாரு. ஸோ போயிட்டு மெசேஜும் பண்ணுறாரு. அப்போ ஆரோவும் ஆன்லைனில் தான் இருப்பார். ஸோ டெக்ஸ்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாருன்னா, இப்படி சேட் பண்ணுறது ரொம்ப போர் அடிக்குது, நம்ம வீடியோ காலில் பேசலாம் அப்படின்ற மாதிரி அமுலுக்கு கால் பண்ணுறாரு ஆரோவு. அவங்களும் பேசுகிறாங்க. பேசிட்டு சரி எப்போ நம்ம பிரசிடென்டியல் ஹவுஸ் போகலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. கூடிய சீக்கிரமே போகலாம் அப்படின்னு ஒரு டேட்டும் சொல்கிறாரு. செம்ம ஹாப்பி ஆயிடுவார் ஆரோவு. ஓகே அப்படின்ட்டு எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்க போகிறேன் அப்படின்ட்டு கட் பண்ணிட்டு போயிடுவார். அடுத்த நாள்லேருந்து பயங்கர ஆக்டிவாக இருக்காரு. நான் இந்த மாதிரி பிரசிடென்டியல் ஹவுஸ் போக போகிறேன்னு சொல்லிட்டு பயங்கர அலப்பறையை கூட்டிகிட்டு இருப்பாரு. ஷாப்பிங் போகிறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறதுன்னு ரொம்ப எக்ஸைட்டடாக இருப்பார் நம்ம ஆரோவு. இங்கே நம்ம அமுல் என்ன இது அப்படின்னா வந்துட்டு ஒரு இந்த பிரசிடென்டியல் சாரி இந்த ஸ்லம் கிளியரன்ஸ் ப்ராஜெக்ட் சொல்லியிருந்தார் இல்லையா, பட் அது வந்து கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும், அவங்க காலி பண்ண மாட்டாங்க, அவங்க புரிஞ்சுக்காம மக்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஓகே நம்மளா போய் நேரில் பேசலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணுறாரு. அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு போறாரு. போயிட்டு நேரடியாக இறங்கி பேசுறாரு. ஒருத்தவங்க வீட்டுக்காக போயிட்டு இந்த மாதிரி இது என்ன, இது ஏன் இப்படி பண்றாங்க அப்படிங்கிறத முதற்கொண்டு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றாரு. அவங்களுக்கு மக்களுக்குமே வந்துட்டு ஓகே இவர் நல்லா தான் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப் கூட வந்துருது. அப்புறம் இந்த ஆப்போசிட் பார்ட்டி இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு வந்துட்டு ஸோ கொஞ்சம் காண்டாகுது, இவனுக்கு நல்ல பேர் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக என்ன பண்றாரு அப்படின்னா அன்னைக்கு நைட்டு அந்த ஸ்லம்ல இருக்க கரண்ட்டை கட் பண்ணி விட்டுடுவாரு. கட் பண்ணது இல்லாமல் அங்கே நேரடியாக வந்துட்டு பாத்தியா இது பண்ணது எல்லாமே அமுலோட வேலையாக தான் இருக்கும், அவன் பில்டர்ஸோட சேர்ந்துட்டு தான் பண்றான், இதை பண்ணிட்டான்ல, அடுத்து பாரு நீ தண்ணி கட் பண்ணுவானுங்க, ஒன்று ஒன்றா கட் பண்ணுவானுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ஸோ மக்கள் என்ன நம்ம நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவர் வந்துட்டு ஆப்போசிட்டாக நமக்கு ஆப்போசிட்டாக தான் செய்கிறாரு அப்படின்ற மாதிரி பிரச்சனை கிளப்ப ஆரம்பிக்கிறாங்க. இது விஷயமா மீடியாவுக்கு போகுது. மீடியாவை வந்து இவர் இன்டர்வியூ பண்ணுறாங்க. அமுல் இன்டர்வியூ பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி பில்டர்ஸ் கிட்ட பணம் வாங்கிட்டு தான் இதை பண்ணுறீங்களா அப்படின்லாம் கேட்பாங்க. அதை கேட்டனே நம்ம அமுலுக்கு ரொம்பவே கோவம் வந்துடும். Because அவர் ரொம்ப ஹானஸ்ட்டாக இது பண்ணுறாரு. இந்த வார்த்தை கேட்டனே கோவம் வந்து அங்கேயே ரியாக்ட் பண்ணிடுவார். உடனே மீடியா பீப்புளை நீங்கள் அவமானப்படுத்திட்டீங்கன்னா அது இன்னும் நெகட்டிவாக அவருக்கு ப்ரொஜெக்ட் ஆக ஆரம்பிக்கும். இங்கே அமுலோட அப்பாவுக்கு டென்ஷனாக இருக்கும். ஏன் இவன் இப்படி பண்ணுறான், இவனோட பாலிடிக்ஸ் லைஃபே இவன் ஸ்பாயில் பண்ணிடுவான் போல இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லி யோசிச்சு டென்ஷனாக கத்திட்டு இருப்பாரு. இங்கே ஆரோ வந்துட்டு ஆக்சுவலி அவர் சொல்லி இந்த டேட் இன்னைக்காக தான் இருக்கும். அவர் ரெடியாகி ரொம்ப எக்ஸைட்டடாக பேக்லாம் பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கார் வரும், எப்போ கார் வரும், எப்போ கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. வித்யாவை பார்த்துட்டே தான் இருக்கா. எங்காவது இவன் ஏமாந்துருவானோ அப்படின்ற ஒரு பயமும் வித்யாக்குள்ள இருக்கு. அப்செட் ஆயிடுவாரோ ஆரோ அப்படின்ற மாதிரி அவர் கார் வருமானு வாசலே பார்த்துக்கிட்டு இருக்காரு. இங்கே இந்த பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா, இதை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அமுல் டேரெக்டாக மீடியா போறாரு. மீடியா முன்னாடி டேரெக்டாக டிவியில் வராரு, லைவ்ல வராரு. எல்லாருக்குமே ரொம்ப இதாக ஷாக்கிங்காக இருக்குது. வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா இவர் வந்துட்டு அதாவது ஒரு நியூஸ் ரீடர் மாதிரி சொல்றாரு. இப்போ இவங்க வந்துட்டு மற்ற பீப்புளை வந்துட்டு ப்ரெஸ் பீப்புளை வந்துட்டு வேற ஒரு ப்ரெஸ் வீட்டுக்கெல்லாம் அனுப்பியிருப்பாரு. நிறையா மக்களை, அதாவது ஸ்லம்ல இருக்க நிறையா மக்களை வந்துட்டு அவங்க வீட்டுக்கு அனுப்பியிருப்பாரு. அதையெல்லாம் பார்த்துட்டு அவங்க கத்த ஆரம்பிச்சிருவாங்க. யாரா நீங்கள் எங்கள் வீட்டுக்குள்ள வந்து என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, வீட்டை விட்டு வெளியே போடாது, என் வீடு, வீட்டை விட்டு வெளியே போடா, வெளியே போடா அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு வீட்டில் இல்லை நிறையா வீட்டில் இது பண்ணியிருப்பாரு. அதை வந்துட்டு இவர் லைவ் டெலிகாஸ்ட்ல கேட்டுட்டு இருப்பாரு. என்னாச்சு அங்கே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருப்பாரு. மக்களும் இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு குழப்பமா இருக்கும், இவர் என்ன பண்றாரு அப்படின்ட்டு. அப்புறம் தான் இவர் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிப்பாரு. பாத்தீங்கல்ல, இது உங்க வீடு அப்படிங்கறனால என் வீட்டுக்குள்ள நீ எப்படி வரலான்னு வெளியே போன்னு சொல்றீங்களா, அந்த உரிமை உங்களுக்கு இருக்கலாம். அதே மாதிரி அது ஒரு கவர்மெண்ட் லேண்டு, அது கவர்மெண்ட்டுக்கு உரிமையான இடம், அதை விட்டு வெளியே போன்னு சொல்றதுக்கு கவர்மெண்ட்டுக்கு உரிமை இருக்கு. நான் ஏன் மீடியால இருக்க பீப்புள் வீட்டுக்கே அந்த பீப்புள் அனுப்புனேன் அப்படின்னா மீடியா பர்சன்ஸ் தான் வந்துட்டு பெரிய இது மாதிரி பேசுறாங்களா, நாங்க மக்களுக்காக தான் இருக்கோம், மக்களுக்காக தான் பண்றோம்னா. அப்படி இருக்கும்போது இல்லாத ஒரு மக்களுக்கு உதவ வேண்டியதானே, அதை அவங்களால பண்ண முடியல. ஸோ மீடியாங்கிறது வந்துட்டு செய்தியை கொண்டு போறதுக்கு தான். இந்த மாதிரி தேவையில்லாம நெகட்டிவா ப்ரொஜெக்ட் பண்றதுக்காக ஓவரா வாய் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்ற மாதிரி மீடியா பீப்புள் பண்ண அவங்களுக்கும் பாடத்தை கற்றுக் கொடுத்துருவாரு. இந்த ஸ்லம் பீப்புளுக்கும் என்ன கதுங்கிற புரிய வச்சிருவாரு. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு இவர் நைட்டு வீட்டுக்கு வர்றாரு. இங்கே என்ன காட்டுறாங்க அப்படின்னா வந்துட்டு இங்கே அவருக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்பவே டயர்ட் ஆயிடுவாரு. வித்யாவும் அதை பார்த்துட்டு தான் இருப்பா, அப்செட் ஆகிறத. ஒரு கார் வந்து நிற்கும். ஓகே கார் தான் வந்துச்சுன்னு இவர் வேகமாக போய் பார்ப்பாரு. பட் அது வேற ஒரு காராக இருக்கும். அப்செட் ஆகிட்டு அவ்வளோதான், இதுக்கப்புறம் அவர் வரப்போகிறது இல்லை, நம்ம போக போகிறது இல்லை, நைட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி போயிடுவார். இங்கே இவர் கிராஸ் ஆகி அந்த பிரசிடென்டியல் ஹவுஸ் வழியாக தான் கிராஸ் ஆகி வருவார் அமுலா. அது வரும்போது தான் அவருக்கு ஸ்ட்ரைக் ஆகும், ஓ my God, நம்ம இன்னைக்கு சொல்லி நம்ம யாரோ கூப்பிட்டு வரோம் அப்படின்னு, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு அவரும் ஃபீல் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் டே ஆகுது. நெக்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிறாரு. நம்ம ஆரோ ஸ்கூலுக்கு போனோடனே பசங்கெல்லாம் கேட்குறாங்க, என்னடா 2-3 நாள் ஆகும் பிரசிடென்டியல் ஹவுஸ் பார்க்க போகிறேன்லாம் சொன்னேன், அதுக்குள்ளே வந்துட்டு அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. இல்லை நான் போனேன், எனக்கு ரொம்ப போர் அடிச்சுது, அதனால வந்துட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சமாளிக்கிறாரு. கரெக்டாக அப்போ வந்துட்டு அமுல் ஃபோன் பண்ணியிருப்பாரு ஆரோக்காக. பிரின்சிபல் வந்து சொல்லுவார். இப்போ என்ன சொல்லுவான்னா, ரொம்ப சாரி அமுல், இந்த மாதிரி ஒரு இஷ்யூத்தினால என்னால் ரொம்ப சாரி ஆரோ, இந்த மாதிரி ஒரு இஷ்யூனால என்னால் உன்னை கூட்டிகிட்டு போக முடியாமல் போயிடுச்சு, நாம இன்னொரு நாள் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவார். அவர் வச்சுட்டு வந்துடுவார். அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, என்னடா போனேன்னு சொன்னா அப்போ என்ன அப்படின்ற மாதிரி கேட்க வருவான் விஷ்ணு. அப்போ இன்னொரு ஃப்ரெண்டு அவன் மூஞ்சி வாடி போகிறத பார்த்துட்டு வேணாம் வேண்டாம் மச்சான் அமைதியாக விடு அப்படின்ட்டு, சரி விடுடா நீ வருத்தப்படாத, நமக்கு வெக்கேஷன் வரும்ல, அப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா பிரசிடென்டல் ஹவுஸ் போகலாம் அப்படின்ற மாதிரி இவனை கன்சோல் பண்ணுவாங்க.
சரின்னு இவர் வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போயிட்டு கோவமாக தான் இருப்பார். வீட்டுக்கே இவரோட வீட்டு நம்பரே கண்டுபிடிச்சி அமுல் கால் பண்ணுவார் ஆரோவுக்கு. அவங்க பாட்டி தான் எடுப்பாங்க. இந்த மாதிரி அவன்கிட்ட பேசணும்னு சொல்லுவாங்க. போய் கதவை தட்டுவாங்க. பட் அவர் பேசவே மாட்டார். ஸோ அதனால இல்லை அவன் தூங்கிட்டான் அப்படின்ற மாதிரி இவரும் சமாளிச்சிருவாங்க அவங்க பாட்டி. அவரும் ஓகே அப்படியா ஓகே அப்படின்னு வச்சிருவாரு. அவருக்கும் தெரியும் அவர் கோவமாக தான் இருக்காரு அப்படின்னு. அதனால சரி ஃபோர்ஸ் பண்ண மாட்டாரு, ஓகே அப்படின்ற மாதிரி கட் பண்ணிடுவாரு. நெக்ஸ்ட் டே ஆகுது. ஆரோ வந்துட்டு கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காரு ஸ்கூலில். விளையாண்டுட்டு இருக்கும்போதே மயக்கம் போட்டு விழுந்துருவாரு. உடனே ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறாங்க. அங்கே டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் ரொம்பவே வீக் ஆகிட்டு இருக்காரு, அவர் நர்வ்ஸ் எல்லாம் ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ இனிமேல் அவர் ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க அப்படின்ற மாதிரி வித்யா கிட்ட சொல்றாங்க. பட் வித்யா என்ன சொல்றாங்கன்னா, இல்லை ஆரோவுக்கு ஸ்கூல் போகிறதுனா ரொம்பவே பிடிக்கும், அதை என்னால் தடுக்க முடியாது டாக்டர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் போய் ஆரோ மீட் பண்றாங்க. ஆரோவோட 13th birthday வருது. ஸோ அவருக்காக ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. கிஃப்ட்ல ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அதில் வித்யாவும் அமுலும் இருக்க ஃபோட்டோ இருக்கும். அமுலை வந்துட்டு இங்கே பிரசிடென்டியல் ஹவுஸ் கூட்டிகிட்டு போகாமல் விட்டதுனால அவர் அவரோட டாங்கின்னு தான் சொல்கிறார் கோவத்தில். ஸோ அதனால வந்துட்டு இந்த டாங்கியும் உங்க கூட இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அந்த டாங்கி தான் உன்னோட டேடி அப்படின்றாங்க. அதை கேட்ட உடனே அவருக்கு உங்க ஏன் நீங்கள் வந்துட்டு அவருக்கு தெரியுமா நான் தான் இந்த மாதிரி பையன் அப்படின்றத? இல்லை அவருக்கு தெரியாது, நான் சொல்லலை அப்படின்னு. ஏன் நீங்கள் சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. அவருக்கு வந்துட்டு நம்ம ப்ராப்ளமாக இருக்கக்கூடாது, அவருக்கு நிறைய ட்ரீம்ஸ் இருக்குது, அதை அச்சீவ் பண்ண நம்ம தடையாக இருக்கக்கூடாது, அதனால தான் அம்மா அவரை விட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. ஓகே இதையெல்லாம் ஏன் நீங்கள் இப்போ வந்து எனக்கு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாரு. இல்லை உனக்கு பெரிய பையன் ஆகிட்டல, ஸோ அதனால தான் அப்படிம்பாங்க. அதனால சொல்கிறீங்களா இல்லைன்னா நெக்ஸ்ட் பர்த்டேக்கு நான் இருக்க மாட்டேன்னு சொல்கிறீங்களாமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. வித்யாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடும். அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் இவர் ஸ்கூலுக்கு போகிறாரு. ஸ்கூலுக்கு போயிட்டு விஷ்ணுவை காணான்னு தொலாவிட்டு இருக்காரு. அப்போ விஷ்ணு ஒரு இடத்துல உட்காந்துருக்கான். போகிறான். போனால் விஷ்ணுக்கு அரிசியாக புலம்ப ஆரம்பிக்கிறான். என்னடா பிரச்சனைனே? இல்லைடா இந்த மாதிரி எங்கள் அப்பா வந்திருந்தாரு, என்னை திட்டிட்டு போறாரு, இவர் தான் என் அப்பாவானே தெரில அப்படின்னா. நீ டேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நீ டேடுன்னு தான் கூப்பிடுவியா உங்க அப்பானா? ஆமாம் அப்படி தான் கூப்பிட்டாகணும், அவர் தான் என் டேடா, வேற வழி இல்லை. ஆனால் அவர் என் டேட்டானே எனக்கு சந்தேகமாக இருக்கடா, பாரு நான் எவ்வளோ கூலாக இருக்கேன், இதெல்லாம் ஒரு விஷயம்னு எங்கள் அப்பா திட்டிட்டு போறாரா, ஆனால் நான் பார்த்தேன் எவ்வளோ கூலாக இருக்கேன். பட் ஆனால் அவரும் லெஃப்ட் ஹேண்டு நானும் லெஃப்ட் ஹேண்டு, பத்தாவதுக்கு கல்யாண ஃபோட்டோலாம் வச்சு ப்ரூஃப் வச்சு காட்டியிருக்காரா, அதனால வேற வழியே இல்லைடா இவர் தான் டேடு அப்படின்ற மாதிரி அவர் திட்டிட்டாருன்றதுல இவர் பாட்டு உளறிட்டே இருப்பார். பட் இவன் பேசிகிட்டே இருக்கும்போதெல்லாம் நம்ம ஆரோக்கியம் என்ன யோசிச்சுட்டே இருக்கும்னா, அமுலுக்கும் இவரு அமுல் தானே இவரோட டேடா, அப்போ அவருக்கும் இவருக்கும் இருக்க ஒற்றுமை என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருப்பார். அன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு அதே வேலை தான் பார்ப்பாரு. சிஸ்டமில் அவரோட ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு கண்ணாடியில் இவர் முகத்தை பார்த்து அவருக்கு இவருக்கு என்ன ஒற்றுமை இருக்குது அப்படின்ற மாதிரி அதை சர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பார் ஆரோவை. அப்புறம் ஈவினிங்கே வந்துட்டு அமுல் கால் பண்ணுறாரு ஆரோவுக்கு. கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம நாளைக்கு பிரசிடென்ஷியல் ஹவுஸ் கூட்டிகிட்டு போகலாம், நான் ப்ராமிஸ் பண்ண மாதிரி கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ வர்றியா அப்படின்னு கேட்குறாரு. நான் அம்மா கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ஃபோன் கட் பண்ணிவிட்டு அவங்க அம்மா கிட்ட கேட்குறான். அம்மா நான் போகட்டா, நான் கண்டிப்பாக டிஸ்டர்பாலாம் இருக்க மாட்டேம்மா, நான் போயிட்டு வரட்டா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. எதுவுமே சொல்லாமல் வித்யா உள்ளே போவாங்க. போயிட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஓகே நான் உன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணுறேன் அப்படின்றாங்க. உடனே சந்தோஷமாயிருவார். ஃபோன் போடுவார். ஃபோன் போட்டுட்டு அமுல் கிட்ட ஓகே நான் வரேன், பட் ஆனால் எனக்கு நாளைக்கு ஸ்கூல் இருக்கே அப்படிம்பாரு. ஒன்றும் கவலை இல்லை, நான் உன் ஸ்கூலுக்கே கார் அனுப்புகிறேன், அங்கேருந்து நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்றாரு. செம ஹாப்பி ஆயிடுவார். அதே மாதிரி ஸ்கூலுக்கு காரும் அனுப்புறாரு. இவங்க கிளம்புறாங்க. கிளம்பி ஏர்போர்ட் போகிறாங்க. ஃப்ளைட்டில் உட்காந்துருப்பாங்க. உட்காந்துருக்கும் போது இவர் சீட் பெட் போடலாம் ஹெல்ப் பண்ணுறாரு. பட் அவர் பேசிட்டு வருவார். நம்ம ஆரோ ஃபுல்லாக அவளே தான் பார்த்துட்டு வருவார். ஆக்சுவலி இவர் ஒரு க்ரைட்டீரியா வச்சிருப்பாரு, இவர் எப்படியெல்லாம் அப்படின்னு, இதில் இந்த இதுவும் அவருக்கும் ஒத்து போகுதா அப்படின்ற மாதிரி அதை பார்த்து செக்லிஸ்ட்டை டிக் பண்ணிகிட்டே வருவார். ஓகே இந்த மாதிரி தான் நான் பண்ணுறேன் அவரும் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி குறுகுறுன்னு அவரே தான் பார்த்துட்டே வந்துட்டு இருப்பாரு. ஒரு வழியாக லேண்ட் ஆகுறாங்க டெல்லியில். லேண்ட் ஆகிட்டு சாப்பிட போகிறாங்க. சாப்பிட போகும்போது உட்காந்துருக்கும் போது அமுல் கேட்குறாரு, ஓகே உங்கள் அப்பாவை பற்றி சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. எங்கள் அப்பாவை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்றாரு. ஏன் தெரியாதுன்னு சொல்கிற அப்படின்னா, தெரிஞ்சாதானே தெரியும்னு சொல்ல முடியும் அப்படின்றாரு. அப்பா ஓகே எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு நிறையா, ஆனால் எங்கள் அப்பாவுக்கு நிறையா கனவு இருக்குன்னு எனக்கு தெரியும், அவர் ரொம்ப நல்லவர், நிறைய ட்ரீம்ஸ் நோக்கி போயிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்போ உங்கள் அப்பா தான் உனக்கு அந்த குளோப்ஸ் ஐடியா கொடுத்தாருன்னா, சேச்சா அது என் ஐடியா தான், பட் அந்த ஐடியா என்னங்கிறத வந்துட்டு எங்கள் அப்பா தான் எனக்கு புரிய வச்சாரு, என்ன அப்படிங்கிறத அவருக்கு புரிஞ்சுது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவான். அப்படியா, அப்போ நான் உங்கள் அப்பாவை கண்டிப்பாக மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அமுல் சொல்கிறாரு. எப்போ வேணாலும் மீட் பண்ணலாம் அப்படின்னு ஆரோவும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரூமுக்கு போகிறாங்க. தனித்தனி ரூமில் தான் இருக்காங்க. அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் பிரசிடென்டியல் ஹவுஸ் பார்க்குறக்காக கிளம்பி போகிறாங்க. கிளம்பி கிட்டத்தட்ட அவங்க அந்த பிரசிடென்ட் ஹவுஸ் கேட் கிட்டே வந்துட்டாங்க. வந்தோடனே நம்ம ஆரோ என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் திருப்புங்க திருப்புங்க, உடனே ஹோட்டலுக்கு ரூமுக்கு திருப்புங்க காரை அப்படின்றாரு. இவருக்கு ஒன்றுமே புரியல. இவரும் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு அமுலும். பட் ஆரோ கன்வின்ஸே ஆக மாட்டாரு. நீங்கள் திருப்புங்க திருப்புங்க அப்படின்றாரு. வேற வழியே இல்லாமல் திருப்புறாங்க காரையும் ஹோட்டலுக்கு. பட் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவாரு அமுல் ஆரோட இந்த பிஹேவியர்னால. போகிறாங்க. போயிட்டு அமுல் வந்து ரூமுக்கு வர்றாரு. அமுல் ரூமுக்கு வந்துட்டு ஆரோ வராரு. வந்து அமுல் பேக் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் ஏன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அப்பவும் அமுல் கோவமா தான் இருக்காரு. வேற என்ன செய்யறது, நீ தான் இப்படி பண்ணிட்டியே அப்படின்றாரு. ஆனால் நீங்கள் என் கூட 2 days time spend பண்ணுறேன்னு தானே சொல்லியிருந்தீங்க அப்படிம்பாரு. அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் இப்படி சொன்ன அப்படின்னு மாதிரி கேட்பாரு. இல்லை நீங்கள் பிரசிடென்டல் ஹவுஸ் போறதுக்கு முன்னாடி ஒரு தப்பு பண்ணிட்டீங்க அதனால தான் அப்படின்றாரு. நான் தப்பு பண்ணிட்டேனா, என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இல்லை நீங்கள் தான் பண்ணினீங்க அப்படிம்பாரு. ஓகே மீடியா பீப்புளெலாம் உன்னை வந்து பார்க்குற மாதிரி நான் பண்ணிட்டேனே அதனால சொல்றியா, அதுக்காக ரிவெஞ்ச் எடுக்கிறியா அப்படிம்பாரு. இல்லை நான் அதுக்காகலாம் பண்ணலை, நீங்கள் வேற ஒரு தப்பு, அதுக்கெல்லாம் முன்னாடியே நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இவருக்கு ஒன்றுமே புரியாது. என்ன தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லு அப்படிம்பாங்க. பட் இவர் சொல்ல மாட்டார். நான் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் நாளைக்கு என் கூட வாங்க, வெளியே வாங்க, உங்களோட கார்ட்ஸ் எல்லாம் இல்லாமல் செக்யூரிட்டி எல்லாம் இல்லாமல் நீங்கள் என் கூட தனியாக வெளியே வரணும் அப்படிம்பாரு. அமுலும் சரி ஓகே வரேன் அப்படின்ற மாதிரி ஒத்துப்பாரு. அதே மாதிரி ட்ரெயினில் போகிறாங்க இவங்க ரெண்டு பேரும். ட்ரெயினில் போகும்போது கேட்பாரு மறுபடியும் அமுல், எதுக்காக இப்படி தனியாகவும் வர சொல்லியிருக்க, வந்து என்னமோ நான் தப்பு பண்ணேன்னு சொன்னேன் அதை என்னன்னு சொல்லு அப்படிம்பாரு. ஒன்றுமே இவர் சொல்ல மாட்டார். ஐயோ இவர் அடமண்டா இருக்காரு, என்ன மாதிரி பிடிவாதமாக தான் இருக்காரு, ஒத்து போகுது இவருக்கு எனக்கு அப்படின்ற மாதிரி அப்பவும் அதே தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க ஆரோவு. நீ சொல்றியா இல்லையா அப்படின்னு இவர் டென்ஷன் ஆயிடுவாரு. ஏன் நீங்கள் டென்ஷன் ஆகிறீங்க, ஓ பயமா இருக்கா தனியாக வரோன்னு சொல்லிட்டு காட்ஸ்லாம் இல்லாமல், உங்களுக்கு ஜாக்கி சான் ஃபைட்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா, டிஷும் டிஷும் அப்படிலாம் உங்களுக்கு பண்ண தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவார். அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு சிரிப்பு வந்துடும் அவர் பண்ணுற ஆக்டிவிட்டியிலே. அப்புறம் சொல்லுவார், ஓகே நீ சொல்லு, நீ நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நீ ஏன் பிரசிடென்டல் ஹவுஸ் போகாமல் திரும்பி வந்துட்ட அப்படின்னு. ஓகே நீங்கள் 2 கொஸ்டின் கேட்டிருக்கீங்களா, நான் ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறேன். எனக்கு ஆக்சுவலி பிரசிடென்டல் ஹவுஸ் கிட்டே போனேனே எனக்கு ரெஸ்ட் ரூம் வந்துடுச்சு அர்ஜென்ட்டாக, அதனால தான் திரும்பி வந்தேன் அப்படின்னு. அவரால் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, அமுலால் சிரிச்சிருவாரு. ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. காட்ஸ் ஆக்சுவலி அங்கே தான் இருப்பாங்க, இவங்க கண்ணில் படாமல் நிற்க வச்சிருப்பாரு அமுல். அதுக்கப்புறம் ஒரு பார்க்குக்கு போகிறாங்க. போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. அங்கே இவங்க ரெண்டு பேரும் விளையாடுவாங்க.
எல்லாம் முடியுது. இவங்க ரிட்டர்ன் ஆகுறாங்க, ஃப்ளைட்டில் ரிட்டர்ன் ஆகுறாங்க. வந்த உடனே ஓகே நானே உன்னை வந்து வீட்டில் விட்டுட்டேன் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை நானே போய்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அமுல் கிட்ட சொல்லிட்டு இவர் அவரோட வீட்டுக்கு போயிடுறாரு. நெக்ஸ்ட் ஆரோ ரொம்ப சந்தோஷமாக அவர் ஸ்கூலுக்கு போகிறாரு. அங்கே போனவருக்கு மயக்கம் வந்துடுது. மறுபடியும் அதே மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாங்க. பட் இந்த தடவை அவரோட கண்டிஷன் ரொம்பவே மோசமாக இருக்குது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது வித்யாவுக்கு. அவங்க பாட்டி பயங்கரமாக அழுகுறாங்க. அப்புறம் இங்கே என்ன சீன் காட்டுவாங்க அப்படின்னா, அமுல் ஒரு வெட்டிங்காக போயிருப்பாரு. அங்கே பந்தியில் கிச்சடி போட்டிருப்பாங்க. அதை பார்த்தோன்னே அவருக்கு வந்துட்டு ஆரோவோட ஞாபகம் தான் வந்திருக்கு. ஓகே அவங்ககிட்ட பேசலாம் அப்படிங்கிறக்காக வீட்டுக்கு கால் பண்ணுவார். அப்போ அவங்க பாட்டி அழுதுகிட்டே இந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்க. உடனே ஆரோவை பார்க்கறக்காக அமுல் வராரு, ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. வரும்போது தான் வித்யாவை பார்க்குறாரு. வித்யாவை பார்த்தோன்னே அவருக்கு தெரிஞ்சிருது அமுல் வந்து அமுலோட பையன் தான் ஆரோ அப்படிங்கிறது. அமுல் போயிட்டு ஆரோ கிட்ட நான் தான் உன் அப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ஆரோ சொல்கிறாரு, ஆனால் நீங்கள் எங்கள் அம்மா கூட ரவுண்ட் ரவுண்ட் வரவே இல்லையே அப்படின்றாரு. அதை கேட்ட உடனே அமுலுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் எங்கே அமுலை காணான்னு தேடி வந்து அவங்க அப்பாவுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு வராரு. வந்துட்டு உனக்கு என்னடா பைத்தியமா, இதெல்லாம் என்னடா பண்ணி வச்சிருக்க, இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சா உன்னோட பாலிடிக்ஸ் லைஃபே ஸ்பாயில் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதெல்லாம் சரி நீ இப்போவே இங்கேருந்து கிளம்பு, இந்த விஷயம் வெளியே வந்துட போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஓகே நீ ஏன்ப்பா என் மேலே இவ்வளோ அக்கறை எடுத்துக்கிற அப்படிம்பாரு. நீ என் மகன்டா, உனக்கு ஏதாவது ஒன்றுனா என்னால் எப்படி தாங்கிக்க முடியும் அப்படிங்கிறாரு. உடனே அதுக்கு ஆரோவும் அமுலும் சொல்கிறாரு, ஆரோ என்னோட பையன்ப்பா, அவனை மட்டும் நான் எப்படி விட்டுட்டு வருவேன்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவர் எதிர்பார்த்த மாதிரியே இந்த விஷயத்தை வந்து ஆப்போசிட் டைம்காரன் இருக்கான் இல்லையா, அவன் போட்டு கொடுத்துட்டான் மீடியாவுக்கு போட்டு கொடுத்து இந்த நியூஸ் வழியும் வந்துடுது. ஓகே இவர் இன்டர்வியூ பண்ணுறக்காக வந்திருக்காங்க. இன்டர்வியூ பண்ண வந்தவங்கெல்லாம் கேட்குறாங்க. அவரை உடனே இது அப்பாவும் அவங்க அப்பா சொல்கிறாரு இதெல்லாம் ஃபேக்குன்னு சொல்லிடுன்னு. பட் நம்ம அமுல் உண்மையை சொல்கிறாரு. அவர் லவ் பண்ண ஸ்டோரியிலேருந்து எல்லாமே சொல்கிறாரு. நான் அன்றைக்கி ஒரு சின்ன கவனக்குறைவாக இருந்தனால தான் எங்களுக்கு இந்த நிலமை வந்துருச்சு. But I am so happy, அதனால தான் எனக்கு இப்படி ஒரு சூப்பரான குழந்தை கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாரு. சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, Vidya will you marry me அப்படின்னு டிவிலே மீடியா முன்னாடியே ப்ரொப்போஸ் பண்ணுறாரு. இந்த இன்டர்வியூ மீடியாவை வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் ஆரோவும் வித்யாவும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அப்போ ஆரோ சொல்லுவார், அம்மா அப்பா உங்ககிட்ட சாரி, அப்பான்னு சொல்ல மாட்டாரு, அவர் உங்ககிட்ட சாரி கேட்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. வித்யா பட் இன்னும் கோவமாக தான் இருப்பாங்க. இவரும் வித்யாவை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணுவாங்க. பட் வித்யா கோவத்தில் தான் இருப்பாங்க. தயவுசெய்து என் வாழ்க்கையை விட்டு போயிடு அப்படின்ற மாதிரி. இது எல்லாத்தையும் பார்க்குற ஆரோ டென்ஷனாகி கத்த ஆரம்பிச்சிருவாரு. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேருவீங்கன்னு பார்த்தா நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் இப்படி சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி டென்ஷனில் கத்துவார். ஸோ அவரோட உடல் நிலைமை இன்னுமே ரொம்பவே மோசமாயிடும். ரொம்ப இதாக ஆரம்பிச்சிருவாரு. டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஓரளவுக்கு அவர் ரெக்கவர் ஆகுறாரு. அப்போ இவரை பார்க்குறக்காக விஷ்ணுவும் அந்த ஒரு பொண்ணு அடிக்கடி இவர்கிட்ட பேச ட்ரை பண்ணி வந்து வரும் இல்லையா, இவர் ஓடி கூட போயிடுவார்ல, அந்த பொண்ணு இவங்களை பார்க்குறக்காக வருது. வந்துக்கிட்டு அவர் ஒரு கிஃப்ட் கொடுக்குது. வித்யா வாங்கி பார்க்குறா, ரொம்பவே அருமையாக இருக்குது. அதாவது ஆரோவோட பிக்சரை அப்படியே ட்ரா பண்ணி வச்சிருக்கோம், சாரி சாரின்னு சொல்லி நீயே காட்டு அப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த பொண்ணும் வந்துட்டு ஆரோ கிட்ட அந்த பிக்சரை காட்டுது. காட்டுட்டு சாரின்னு சொல்லுது. ஆக்சுவலி என்ன இருக்கும் அப்படின்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆரோ ஸ்கூலில் இருக்கும்போது ஒரு நாள் இந்த பொண்ணு விளாண்டுட்டே வரும். அப்போ திடீர்னு ஆரோவை பார்த்த உடனே பயந்துட்டு ஓடிடும். ஆரோக்கு அது ரொம்பவே ஹர்ட்டிங்காக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எப்போ அதை உணர்ந்து அந்த பொண்ணு சாரி கேட்க வரும். பட் அந்த பொண்ணு மறுபடியும் பயந்துக்க போகுது அப்படிங்கிறக்காக ஆரோவை வந்துட்டு அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு போயிருப்பாரு. இதுதான் நடந்திருக்கும். ஸோ அதனால தான் இப்போ அந்த பொண்ணு சாரி சொல்லுது. சாரி சொல்லிட்டு அன்னைக்கு நான் உன்னை ஹர்ட் பண்ணிட்டேன் தான், I'm so sorry, but அதுக்காக நான் சாரி கேட்க எத்தனை தடவை வந்திருக்கேன், நீ என்னை பார்த்து எத்தனை தடவை அவாய்ட் பண்ணி போயிருக்க, அது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, தப்பு பண்ணவங்க மன்னிப்பு கேட்க வரும்போது அவங்கள அவாய்ட் பண்ணும்போது அவங்க எவ்வளோ ஹர்ட் ஆவாங்க தெரியுமா, அவங்க தான் அதிகமாக ஹர்ட் ஆவாங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லுது. அதை கேட்ட உடனே ஆரோ வந்துட்டு அமுலையும் வித்யாவையும் பார்க்குறாங்க. வித்யாவும் அமுலும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆரோவோட உடல்நிலை ரொம்பவே மோசமாக போகுதுங்க. கிட்டத்தட்ட அவரோட சாவோட விளிம்பில் இருக்காரு. அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, மெதுவாக நீங்கள் ரெண்டு பேரும் ஹேண்ட் ஷேக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வித்யாவும் உடனே வாலண்டியராக அவங்களே போயிட்டு அமுலோட கையை பிடிக்கிறாங்க. பிடிச்ச உடனே ரவுண்ட் ரவுண்ட் வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க அவங்களே ஆரோவையே சுற்றி வர்றாங்க. அமுலும் வித்யாவும் சுற்றி வந்த உடனே கூப்பிட்றாரு. கூப்பிட்டுட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்துட்டு அம்மா அப்படின்னு வித்யாவை பார்த்து கூப்பிடுறாரு. அதுக்கப்புறம் வித்யா அமுலை கூப்பிட்டு பா அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லி அந்த வார்த்தை சொல்ல உடனே அவர் இறந்தும் போகிறாரு. ரெண்டு பேருமே ரொம்பவே மனசு உடஞ்சி போயிடுறாங்க. வித்யா ரொம்ப கதறி கதறி அழுகுறாங்க. அமுலுக்கு கூட ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். வித்யாவுக்கு ஆறுதல் சொல்கிறாரு அமுலு. ஆனால் அமுலும் ரொம்பவே உடஞ்சி தான் போயிருக்காரு. இதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான எமோஷ்னலான ஒரு மூவி தாங்க. முடிஞ்சால் போய் நேரில் பாருங்கள். கண்டிப்பாக இந்த கிளைமேக்ஸ் பார்க்கும்போது கண்ணில் தண்ணி வராமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. நான் மறுபடியும் வேற ஒரு படத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நான் மறுபடியும் வேற ஒரு படத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.